திடீரென ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்தார் புகழேந்தி. சற்று முன் திமுகவில் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. தமிழக அரசியலில் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணியானது மிகவும் வலுவாக அமைந்திருக்கிறது. மேலும் அதிமுகவோ பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஒருபுறம் எதிர்க்கட்சியாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளிகள் பலரும் திமுகவில் இணைந்து வருவது சமீபமாகவே நடந்து வருகிறது. இதுகுறித்து அதிமுகவில் இருக்கும் புகழேந்தி அவர்கள் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து கூறியிருப்பதாவது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச்செயலாளர் இல்லை என்றும் அவர் அந்த பொதுச் செயலாளர் வழக்கானது தேர்தல் ஆணையத்தில் நிலுவையில் இருப்பதாகவும் கூறி வருகிறார். தேர்தல் ஆணையத்தில் இந்த விவகாரம் நிலுவையில் இருப்பது போல உச்சநீதிமன்றமும் இந்த விவகாரத்தை நடத்தி வருகிறது. ஒரு அரசியல் நிகழ்வில் தம்பிதுரை பேச முயன்ற போது கூட அவரது கையை எடப்பாடி பழனிசாமி தட்டிவிட்டார். இதேபோல எடப்பாடி பழனிசாமி காரில் ஏற சென்ற செல்லூர் ராஜுவை பின்னால் வரும் காரில் வருமாறும் எடப்பாடி கூறுகிறார். இதையெல்லாம் எல்லை மீறிய செயலாகும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியது வரவேற்கக்கூடியது விஷயம் என்றும் கூறியிருக்கிறார். இதே சமயம் அதிமுகவிலிருந்து விலகி ஒரு முக்கிய புள்ளியும் கூறியிருப்பதாவது, அதிமுகவில் இருப்பவர்களுக்கு உரிய மரியாதை மற்றும் அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தினால் அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து வருகின்றனர். மைத்ரேயன் முன்னாள் எம்பியாக இருந்ததால் அவரை திமுக சேர்த்து கொண்டது. அவர் எத்தனை காலம் திமுகவில் இருக்கப் போகிறார், திமுக அவர் எத்தனை காலம் வைத்துக் கொள்ளப் போகிறது என்பதை காலம்தான் பதில் சொல்லும். அதிமுகவை சேர்ந்த அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் ஆகியோர் திமுகவில் இணைந்திருக்கின்றனர். இதேபோல அதிமுகவிலிருந்து தம்பிதுரையும் திமுகவிற்கு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழுள்ள அனைவரும் அதிமுகவிலிருந்து விரைவில் வெளியேறுவர். தமிழகத்தில் பாஜகவிற்கு ஆதரவு இல்லை. பாஜகவால் ஒரு கவுன்சிலர் பதவியில் கூட ஜெயிக்க முடியாது. மற்ற மாநிலங்களில் ஆளும் கட்சியுடன் கூட்டணி வைத்து அந்த கட்சியை காலி செய்து ஆட்சியை பிடித்து வருகிறது பாஜக. அதேபோல தமிழகத்திலும் ஆட்சியை பிடிக்கும் வகையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் இவர்கள் மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழுள்ள அனைவரும் அதிமுகவிலிருந்து விரைவில் வெளியேறுவர் என்றுமே சொல்லப்படுகிறது. மேலும் அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் கட்சியில் பதவி கிடைக்குமா என்பதை நோக்கித்தான் திமுகவுக்கு சென்றுள்ளனர். அதிமுகவில் அவர்கள் நம்பிக்கை இழந்ததால் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். அப்படி அவர் வெற்றி பெற்றால்தான் அதிமுகவை சேர்ந்தவர் என்று கூற வேண்டும். ஈரோடு இடைத்தேர்தலில் கூட அதிமுக தோல்வியை தான் சந்தித்தது. இதனால் மற்றொரு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் பின்வாங்கியதும் குறிப்பிடத்தக்கது.